ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நோ கான்டாக்டில் இருக்கிற உங்கள் பர்சன் இன்னும் உங்களை நினச்சிட்டு இருக்காங்களா? ஓகே, நோ கான்டாக்டில் இருக்கிற உங்கள் பர்சன் இன்னும் உங்களை நினைக்கிறாங்களா அப்படிங்கிறத தான் இந்த ரீடிங்கில் பார்க்க போகிறோம். அப்படி உங்களை நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களோட நெக்ஸ்ட் ஆக்ஷன் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத அடுத்து பார்க்கலாம். ஓகே, நோ கான்டாக்ட் செப்பரேஷனில் இருக்கிற உங்கள் பர்சன் இன்னும் உங்களை நினச்சிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ரீடிங் வந்து ஒரு ஜென்ரல் ரீடிங், ஓகேங்களா? எந்த ஜெண்டர் பேஸ்டும் கிடையாது, யாருக்காகவும் ஸ்பெசிஃபிக்காக இல்லை. ஜென்ரல் கலெக்டிவ்ஸ்க்கான ஒரு ரீடிங். உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ஓகே, no contact செப்பரேஷனில் இருக்கிற உங்கள் பர்சன் இன்னும் உங்களை நினச்சிட்ருக்காங்களா? ஃபஸ்ட் இந்த கார்டு தான் ஜம்ப் ஆச்சு. Two of Wands, Knight of Cups, Five of Cups, Lovers, Four of Cups. Okay, so இந்த கார்ட்ஸ் வச்சு நம்ம இப்போ ரீடிங் பார்க்கலாம். நோ கான்டாக்டில் இருக்கிற உங்கள் பர்சன் இன்னும் உங்களை நினச்சிட்டு தான் இருக்காங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா டூ ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. ஓகே, இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, உங்கள் பர்சன் வந்து இப்போவும் உங்களை பற்றி உங்களோட எதிர்காலத்தை பற்றியும் யோசிச்சுட்ருக்காங்க. ஓகேங்களா? நம்ம இன்னும் ஒன்று சேரலாமா, இதுக்கப்புறம் எப்படி இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஒரு ட்ரீம், ஒரு பிளான் கண்டிப்பாக அவங்கக்கிட்ட இருக்குது. ஃப்யூச்சர் உங்கள் கூட கனெக்ட் பண்ணுறதை பற்றி அவங்க கனவு கண்டுட்ருக்காங்க. ஒரு டிஸ்டன்ஸ் இருந்தாலும் மனசு வந்து உங்களை விட்டு போகலை. ஓகே, மனசு வந்து உங்கள் கூடவே தான் இருக்குது. ஸோ they are planning. ஓகேவா? They are planning, observing, waiting for the right time. அதுதான் இந்த கார்டுக்கான மெசேஜ். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நைட் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது ரொம்ப ஒரு அழகான கார்டு. ஓகேங்களா? அவங்க வந்து உங்ககிட்ட ரொம்ப உண்மையான ஃபீலிங்ஸோடு வச்சுருக்காங்க அப்படிங்கிறத இந்த கார்டு வந்து கன்ஃபார்ம் பண்ணுது. ஓகே, ரொமான்டிக் எனர்ஜி இருக்குது, லவ் ஆஃபர், அப்பாலஜி, இந்த மாதிரியான ஃபீலிங்ஸில் தான் அவங்க இருக்காங்க. இந்த மாதிரியான தாட் ப்ராசஸ் தான் அவங்கக்கிட்ட போயிருக்கு. ரொமான்டிக்காக உங்கள் கூட ஃபீல் பண்ணுறாங்க, ட்ரீம் பண்ணுறாங்க, ஒரு பியூர் லவ்வை உங்களுக்கு கொடுக்கணுங்கிற ஃபீலிங் இருக்குது அவங்களுக்கு. உங்ககிட்ட நடந்த தவறுகளுக்காக மன்னிப்பு கேட்கணுங்கிற தாட் இருக்குது. ஓகேங்களா? ஸோ உங்களை தான் நினச்சிட்ருக்காங்க. ஒரு மெசேஜ் பண்ணலாமா, கால் பண்ணலாமா, பேசலாமா அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு தாட்டுமே இருக்குது. ஓகேங்களா? திரும்ப போய் உங்ககிட்ட ரீகனெக்ட் ஆகலாமா, திரும்ப உங்ககிட்ட வரலாமா, உங்ககிட்ட பேசலாமா, திரும்பவும் ஓப்பன் அப் ஆகலாமா அப்படிங்கிற ஒரு ஒரு ஹானஸ்டான ஃபீலிங்ஸ் தான் இப்போ வந்து அவங்கக்கிட்ட இருக்குது. ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்தோம்னா ஃபைவ் ஆஃப் கப்ஸ். இந்த கார்டு வந்து அவங்க வந்து இப்போது ரொம்ப ரெக்ரெட் அண்ட் ஒரு கில்ட்டில் இருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிற ஒரு கார்டு. ஓகேங்களா? உங்களை இழந்த அந்த ஃபீல், அவங்க பண்ணின அந்த பாஸ்ட் மிஸ்டேக்ஸ், பேசாத வார்த்தைகள், வெளிப்படுத்தாத உணர்வுகள், இதை பற்றியெல்லாம் ரொம்ப வந்து ரெக்ரெட் பண்ணுறாங்க. ஓகேவா? நான் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு தாட் வருது. அவங்க பண்ண விஷயங்களை நினச்சி அவங்களையே அவங்க வந்து ப்ளேம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, உங்களை நினைக்கும் போது அவங்களுக்கு ரொம்பவே வருத்தம் அதிகமாகிக்கிட்டு இருக்கு. சரிங்களா? அடுத்து பார்த்தோன்னா தி லவ்வர்ஸ். இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த ரிலேஷன்ஷிப் வந்து இன்னுமே பிரேக் ஆகலை. ஓகே, அதை கன்ஃபார்ம் பண்ணுறது தான் இந்த கார்டு. உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு சோல் பாண்ட் இருக்குது, ஒரு மியூச்சுவல் லவ், ஒரு ஸ்ட்ராங் அட்ராக்ஷன், இது எல்லாமே இருக்குது. நீங்கள் டிஸ்டன்ஸில் இருந்தாலுமே சோல் லெவலில் ரெண்டு பேருமே கனெக்டடாக தான் இருப்பீங்க. ஓகேவா? உங்களுக்குள்ளே வந்து ஒரு டிவைன் கனெக்ஷன் இருக்குது அப்படிங்கிறது வந்து அவங்க நல்லாவே புரிஞ்சிருக்காங்க. ஓகேவா? உங்களை வந்து மறக்கவே முடியலை. உங்ககிட்டேருந்து டிஸ்டன்ஸ் போனாலும் உங்கள் கூட பேசிகிட்டு இருந்ததை விட இப்போ தான் உங்களோட தாட்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அவங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ அவங்களோட மனசில் நீங்கள் இன்னுமே இருக்கீங்க அப்படிங்கிறது தான் இந்த லவ்வர்ஸ் கார்டு நமக்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா ஃபோர் ஆஃப் கப்ஸ். இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ வந்து அவங்க எமோஷ்னலி ஸ்ட்ரக்காக இருக்காங்க. ஓகேங்களா? உங்களை நினைக்கிறாங்க, ஆனால் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு ஒரு பயம், ஒரு டவுட் இருக்குது. வந்தால் நீங்கள் அக்செப்ட் பண்ணிப்பீங்களா அப்படின்னு ஒரு hesitation இருக்குது. ரொம்ப தயங்குறாங்க ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு. நான் போனால் அவங்க அக்செப்ட் பண்ணுவாங்களா? ஸோ இப்போ மெசேஜ் பண்ணினா என்ன நடக்கும்? அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்களா? ரிப்ளை பண்ணுவாங்களா? எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க? அப்படிங்கிற மாதிரியான நிறைய கேள்விகள் வந்து அவங்களுக்குள்ளே இருக்குது. ஓகே, எமோஷ்னலி ரொம்பவே ஒரு மாதிரி சிக்கிட்டு இருக்க மாதிரி ரொம்ப ஸ்ட்ரக்காக இருக்காங்க. ஸோ இது வந்து அவாய்டன்ஸ். ஓகேங்களா? Not forgetting you, இது வந்து அவாய்டன்ஸ் தான். ஸோ ஃபைனலாக உங்கள் பர்சன் உங்களை நினைக்கிறாங்களா அப்படின்னு கேட்டிருந்தோம். நோ கான்டாக்டில் இருக்கிற உங்கள் பர்சன் உங்களை நினைக்கிறாங்களான்னு கேட்டிருந்தோம். எஸ், கண்டிப்பாக எஸ், ரொம்ப அதிகமாகவே நினைக்கிறாங்க. உங்களை பற்றி ஃப்யூச்சர் பிளான்ஸ் இருக்குது. டூ ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. உங்களை பற்றி ஃப்யூச்சர் பிளான்ஸ் இருக்குது. உண்மையான லவ் ஃபீலிங்ஸ் இன்னுமே இருக்குது அவங்கக்கிட்ட அப்படிங்கிறத இந்த நைட் ஆஃப் கப்ஸ் சொல்லுது. உங்களை மிஸ் பண்ணிட்டோமேங்கிற வருத்தம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அவங்கக்கிட்ட. இந்த ஃபைவ் ஆஃப் கப்ஸ் மூலிமா அது கன்ஃபார்ம் ஆகுது. அண்ட் இன்னுமே உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் அந்த சோல் லெவல் பாண்டிங் இருக்குது அப்படிங்கிறத இந்த லவ்வர்ஸ் கார்டு நமக்கு கன்ஃபார்ம் பண்ணுது. ஆனால் அப்ரோச் பண்ணுறதுக்கு பயமாக இருக்குது. நிறைய ரெக்ரெட், கில்ட், ஒரு பயம் இருக்குது. ஸோ உங்களை அப்ரோச் பண்ணுறதுக்கு ரொம்பவே பயப்படுறாங்க. அவங்களோட மனசு இன்னுமே உங்களை தான் நினச்சிருக்கு. ஓகேங்களா? ஆனால் நடந்த விஷயங்களோட காரணம் அவங்க வந்து அவங்களையே வந்து தடுத்து வச்சுக்கிறாங்க. எல்லாத்துக்கும் அவங்க தான் காரணங்கிற மாதிரி அவங்களையே ப்ளேம் பண்ணியிருக்காங்க. இன்னுமே நம்ம பெட்டராக நடந்திருந்தால் இந்த ரிலேஷன்ஷிப் ரொம்ப அழகாக இருந்திருக்குமே அப்படிங்கிற ஒரு தாட்டில் தான் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இவங்களோட ஃப்யூச்சர் ஆக்ஷன் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத இப்போ நம்ம ஸ்பிரிட்ஸ் கிட்ட கேட்போம். ஓகே, ஓகே, உங்களோட ஃப்யூச்சர் ஆக்ஷன் எப்படி இருக்கும்? நோ கான்டாக்டில் உள்ள உங்கள் பர்சன் உங்களை ரொம்பவே அதிகமாக நினைக்கிறாங்க. உங்களை பற்றின தாட்ஸ் இருக்குது. அது நடந்தது எல்லாமே அவங்களோட தவறு தான் அப்படிங்கிறத அவங்களுக்கு அவங்களே ப்ளேம் பண்ணிக்கிறாங்க. ஓகே, ஸோ அவங்களோட நெக்ஸ்ட் ஆக்ஷன் என்னவாக இருக்கும் சொல்லுங்கள் ஸ்பிரிட்ஸ். அவங்களோட நெக்ஸ்ட் ஆக்ஷன் என்னவாக இருக்கும்? அவங்களோட நெக்ஸ்ட் ஆக்ஷன் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு கார்டு ஜம்ப் ஆயிடுச்சு. தி ஃபூல், ஃபூல் கார்டு வந்திருக்கு. Queen of Swords reversed, Three of Pentacles, Ace of Pentacles, Nine of Swords. Okay, bottom of the deck Four of Swords. ஓகேங்களா? ஸோ இப்போது இந்த கார்ட்ஸ் மூலயமா உங்களோட நெக்ஸ்ட் ஆக்ஷன் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா ஃபுல் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, ஒரு நியூ பிகினிங்க்கான ஒரு திடீர் தைரியம் வந்து அவங்கக்கிட்ட வந்துடும். ஓகேவா? இம்பல்சிவாக ஒரு எனர்ஜி வரப்போகுது. கண்டிப்பாக உங்களை காண்டாக்ட் பண்ணணும், உங்கள் கூட நியூ கே நியூ பிகினிங் கொண்டு வரணும் அப்படிங்கிறது. ஓகேங்களா? No Contact இருந்தாலும் சரி பரவாயில்ல, நம்ம ட்ரை பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு ஒரு தைரியம் வந்து அவங்களுக்கு வரும், ஒரு துணிச்சல் அவங்களுக்கு வரும். திரும்பவும் நம்ம வந்து ரீஸ்டார்ட் பண்ணலாம், திரும்பவும் தொடங்கலாம் அப்படிங்கிற தாட் வரும். ஒரு சொல்ல முடியாத ஒரு புல் டுவர்ட்ஸ் you வந்து அவங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? ஸோ அன்எக்ஸ்பெக்டடாக அவங்கக்கிட்டேருந்து மெசேஜ் வரலாம். அவங்க வந்து திடீர்னு உங்களை அப்ரோச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ் இந்த ஃபுல் கார்டு மூலயமா. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா குயின் ஆஃப் ஷுவர்ட்ஸ் வந்து ரிவர்ஸில் வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இவங்க வந்து இப்போ எமோஷ்னலி ரொம்ப கன்ஃபியூஸ்டான ஒரு ஸ்டேட் ஆஃப் மைண்டில் இருக்காங்க. கிளியர் டிசிஷன் அவங்களால எடுக்க முடியலை அப்படிங்கிறத தான் இந்த கார்டு நமக்கு சொல்லுது. ஓகே, அவங்களுக்கு வந்து பயமும் கூடவே இருக்குது. நீங்கள் அவங்கள அக்செப்ட் பண்ணுவீங்களா, இல்லை வந்து திரும்ப அவங்க உங்களை வந்து அப்ரோச் பண்ணுனா திரும்ப ஏதாவது பெரிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வந்துருமா அப்படிங்கிற மாதிரியான பயம் இருக்குது. பாஸ்ட் இஷ்யூஸ்லாம் திரும்பவும் வந்து ரீகால் ஆகுமா, திரும்பவும் பாஸ்ட் இஷ்யூஸ் வந்து தலை தூக்குமா அப்படிங்கிற மாதிரியான பயமெல்லாம் இருக்குது. ஸோ அவங்களோட கம்யூனிகேஷன் வந்து இனிஷியலி பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஸ்லோ தான், இன்டைரக்டாக கூட இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ அவங்களோட ஹார்ட்டில் வந்து எல்லா ஃபீலிங்ஸுமே இருக்குது. அவங்க மனசில் நீங்கள் தான் இருக்கீங்க. பட் கிளாரிட்டி வந்து இன்னும் அவங்களுக்கு கிடைக்கல. ஓகே, அந்த திடீர்னு வரணும், உங்கள் கூட ரீகான்டாக்ட் பண்ணணும், உங்கள் கூட ரீகனெக்ட் பண்ணணுங்கிற தாட்லாம் இருக்குது. பட் அதுக்கான அந்த ஒரு கிளாரிட்டி இன்னும் அவங்களுக்கு வரல. ஓகே, ஸோ அவங்க வந்து இன்டைரக்டாக வந்து உங்களை அப்ரோச் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது ஆரம்பத்தில். ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா த்ரீ ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு வந்து ரொம்ப ஒரு பாசிட்டிவான கார்டு. அவங்க வந்து திரும்பவும் உங்ககிட்ட ரீபில்ட் பண்ணணும், இந்த ரிலேஷன்ஷிப்பை ரீபில்ட் பண்ணணுங்கிறத தான் விரும்புகிறாங்க அப்படிங்கிறத இந்த கார்டு கன்ஃபார்ம் பண்ணுது. Let's talk, let's fix this, let's work together, அந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட் தான் அவங்களுக்கு, அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி தான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ரிலேஷன்ஷிப்காக வந்து அவங்க நிறைய எஃபர்ட் போடுறதுக்கு ஆயத்தமாயிட்டிருக்காங்க. ஓகே, ஒரு உங்களோட பாண்டை வந்து ரொம்ப ஸ்லோவாக ஸ்டெடியாக கரெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு ஒரு முயற்சியை வந்து அவங்க எடுக்க போகிறாங்க. ஓகேங்களா? அண்ட் அடுத்து பார்த்தோன்னா ace of pentacles வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இது வந்து ஒரு முக்கியமான கார்டுனே சொல்லலாம் இந்த ரீடிங்கில். அவங்க உங்ககிட்ட ஒரு ப்ராக்டிக்கல் ஆஃபர் கொடுக்கறதுக்கு வர போகிறாங்க. ஓகேங்களா? ப்ராக்டிக்கலாக வந்து உங்களை ஒரு அப்ரோச் பண்ண போகிறாங்க. ப்ராப்பர் கான்வர்சேஷன் உங்கள் கூட கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஒரு ஸ்டேபிளான ஒரு நியூ பிகினிங்க்கு வந்து அவங்க முயற்சி பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஒரு கிரவுண்டட் கமிட்மெண்ட்டுக்கு அவங்க ரெடி ஆகுறாங்க. ஒரு ஃப்ரெஷ் ஆப்பர்ச்சுனிட்டி, இது வந்து ஒரு லாங் டேர்ம் பொட்டென்ஷியல் இருக்கிற ஒரு நியூ பிகினிங்காக இருக்கும். ஓகேங்களா? ஸோ கம்யூனிகேஷன் இல்லை, ரீகன்சிலேஷன் இல்லை, இது வந்து ஒரு ரீபில்டிங், ஓகே, வித் பர்பஸ், அந்த மாதிரியான ஒரு எனர்ஜியை சொல்கிற ஒரு கார்டு. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா நைன் ஆஃப் ஷர்ட்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ வந்து அவங்க ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு இவ்வளோ முயற்சி பண்ணுறாங்க, இவ்வளோ நெருங்கி வராங்க. ஆனால் ஒரு பயம், ஒரு ஆங்ஸைட்டி, ஓவர் திங்கிங், இது எல்லாமே அவங்கள வந்து தடுக்குது. ஓகேவா? அவங்கள சுற்றி வந்து நிறைய பயம் இருக்குது, ரொம்ப ஆங்ஸைட்டியில் இருக்காங்க, நிறைய ஓவர் திங்க் பண்ணுறாங்க. நீங்கள் என்ன பேசுவீங்களோ, எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்களோ, இந்த ரிலேஷன்ஷிப் இன்னும் அடுத்த லெவலுக்கு போகுமா, திரும்ப ரீகனெக்ட் ஆகுமா, நீங்கள் இன்னும் கோபமாக இருக்கீங்களா, இல்லை கோபம்லாம் தணிஞ்சிருச்சா, அவங்களுக்கு இருக்கிற அதே ஃபீல் உங்களுக்கும் இருக்கா, நீங்கள் மூவ் ஆன் ஆகிட்டீங்களா, அந்த மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள் இருக்குது. அது எல்லாமே அவங்கள தடுத்து நிறுத்திட்டு இருக்கு. ஸ்லீப்லெஸ் நைட்ஸ் எனர்ஜி. ஓகேவா? அவங்க வந்து உங்களை நினச்சி நைட்டில் வந்து தூங்குறதே கிடையாது. உங்கள் கூட இருந்த அந்த நாட்களை தான் நினச்சி பார்க்குறாங்க. அவங்க ரொம்ப உங்களை மிஸ் பண்ணுறாங்க. ஓகேவா? உங்களை நினச்சி மனசளவில் ரொம்ப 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 வருத்தப்படுறாங்க, ஒரு வலியை அனுபவிச்சுட்டு இருக்காங்கங்கிறது இந்த கார்டு மூலிமா தெரியுது. And bottom of the deck பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஃபோர் ஆஃப் ஷோர்ட்ஸ் வந்துருந்தது இல்லையா? ஸோ இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து ஒரு வெயிட்டிங் எனர்ஜி. ஓகே, இந்த கார்டு வந்து அவங்க வந்து ஹீல் ஆகிட்டுருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிற ஒரு கார்டு. ஓகே, பட் சைலண்ட்டாக இருக்காங்க. ஓகேங்களா? சைலண்ட்டாக ஹீல் ஆகிட்டுருக்காங்க. மெசேஜ் பண்ணணுங்கிற ஆசை இருக்குது, ஆனால் அவங்கள வந்து அவங்களே வந்து காம் பண்ணிக்கிறாங்க. ஓகே, ஒரு மெசேஜ் பண்ணணுங்கிற ஆர்வம்லாம் ஜாஸ்தியாக இருக்குது. பட் அவசரப்பட வேண்டாம், அங்கேருந்து என்ன மாதிரி ரியாக்ஷன் வருமோ தெரியலையே, பொறுமையாக இருப்போம் அப்படின்னு அவங்களே அவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறாங்க. ஓகே, ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற இந்த பிரேக் வந்து எண்ட் ஆக போகுது. சைலன்ஸும் எண்ட் ஆகும். ஓகே, சைலன்ஸும் பிரேக் ஆகும், பிரேக்கும் எண்ட் ஆகும். இந்த ரெஸ்ட்டுக்கு அப்புறம் இப்போ வந்து ஃபிசிக்கலி அண்ட் மென்டலி அவங்க வந்து ஒரு ரெஸ்ட் எடுத்துக்கிறாங்க, ஒரு ப்ரிப்ரேஷனில் இருக்காங்க. ஸோ ஆஃப்டர் ரெஸ்ட் அவங்க கண்டிப்பாக ஆக்ஷன் எடுப்பாங்கங்கிறது தான் இந்த ஃபோர் ஆஃப் ஷோர்ட்ஸ் நமக்கு சொல்லுது. ஸோ ஃபைனலாக என்ன இந்த கார்ட்ஸ் மூலயமா தெரியுது அப்படின்னா, அவங்களோட நெக்ஸ்ட் ஆக்ஷன் என்னவாக இருக்கும்? நியூ பிகினிங், கண்டிப்பாக எதிர்பாராத ஒரு நியூ பிகினிங் இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க இந்த ஃபூல் கார்டு மூலயமா. ஓகே, அடுத்து வந்து ஒரு ஸ்டெடி ஸ்லோவான பட் ஸ்டெடியான ஒரு கம்யூனிகேஷன் அண்ட் ரீபில்டிங் எனர்ஜி இருக்குன்னு சொல்கிறாங்க இந்த த்ரீ ஆஃப் பென்டகிள்ஸ் மூலயமா. ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு ஸ்டேபிள் ஆஃபர், ஒரு சீரியஸ் பிகினிங் இருக்குது. ஓகே, இந்த ஏஸ் ஆஃப் பென்டகிள்ஸ் மூலயமா இதை தான் வந்து யூனிவர்ஸ் நமக்கு சொல்கிறாங்க. பட் அவங்க இனிஷியலாக ரொம்ப ஹெசிடேட் ஆவாங்க, ரொம்ப பயம், நிறைய ஆங்ஸைட்டி இருக்குது அப்படிங்கிறதுனால அவங்க வந்து கம்யூனிகேட் பண்ணுற அந்த முயற்சி வந்து கொஞ்சம் தாமதமாகலாம், கொஞ்சம் டிலே ஆகலாம். Nine of swords and queen of swords வந்து ரிவர்ஸில் வந்திருக்கிறது வந்து நமக்கு அதுதான் சொல்லுது. அவங்க வந்து இனிஷியலி ஒரு ஹெசிடேஷன், ஃபியர், ஆங்ஸைட்டியில் இருக்கிறதுனால கொஞ்சம் அவங்களோட ஃபார்வர்ட் மூவ் வந்து டிலே ஆகும், அவ்வளோதான். ஓகே, ஸோ ஃபைனல் அவுட்கம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா கண்டிப்பாக அவங்க ரீகனெக்ட் ஆவாங்க, உங்க கூட உங்க கூட திரும்பி கனெக்ட் ஆவாங்க அப்படிங்கிறது தான் இந்த கார்ட்ஸ் மூலயமா நமக்கு யூனிவர்ஸ் சொல்கிறாங்க. ஸோ ஒரு சாஃப்ட் மெசேஜ், ஒரு ஸ்மால் டாக், ஒரு அந்த மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் இந்த ரிலேஷன்ஷிப் திரும்ப ரீபில்ட் ஆகும், ஒரு நியூ ஸ்டேபிள் பிகினிங் இந்த ரிலேஷன்ஷிப்பில் வரும் அப்படிங்கிறது தான் இந்த கார்ட்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் நமக்கு சொல்லியிருக்கிற ஒரு மெசேஜாக இருக்குது. ஓகேங்களா? இது வந்து ஒரு ஜென்ரல் ரீடிங், ஜென்ரல் கலெக்டிவ்ஸ்க்கான ஒரு ரீடிங். உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ரீசனேட் ஆகலை அப்படின்னா இது உங்களுக்கான ரீடிங் இல்லை. ஓகேங்களா? அண்ட் இந்த ரீடிங் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகுற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.